நல்ல பதிவு, உணர்ந்து கொண்டால் நல்லது. உண்மைதான் சகோ, நல்ல பதிவை உணர்ந்து செயல்பட வேண்டும். கேடுகெட்ட பிறவி மனித பிறவி ஒரு மணல் மூட்டைக்கு சமமானது. தரையில் கிடக்கும் உடைந்த கண்ணாடி துண்டுகள் இலகுவில் அவற்றினுள் நுழைந்து விடுகின்றது. அதன் பின்னால் அவைகளால் நடக்க முடிவதில்லை. இரண்டு நாட்கள் சீழ்பிடிக்கின்றது. புழுக்கள் பெருகி விடுகின்றது. நாளொன்றுக்கு முப்பது லிட்டர் நீர் பருகி இருநூறு கிலோ உணவுண்டு ஐம்பது கிலோமீட்டர் நடந்து வாழ வேண்டிய ஒரு உயிர் இப்படி ஐந்து நாட்கள் ஒரே இடத்தில் தங்கிவிட்டால் வேகமாக உடலிழந்து உடல் நடுங்கி இறந்துவிடும். நாம் உல்லாசமாக காடுகளுக்கு சென்று மது அருந்தி உடைத்து போடும் ஒரு போத்தல் அந்த காட்டையே நம்பி வாழும் ஒரு யானையின் உயிரை இல்லாமல் செய்து விடுகின்றது. உண்மை, ஆறுயிர் ஐந்துவாக இல்லாமல் சராசரி மனிதனாக இருப்போம். பாவம் யானை, ஆதரிக்க ஐந்தறிவு ஆயிற்று. ஆறறிவு வாயிருந்தால் நாடு தாங்காது. வனவிலங்குகள் காலணி அணிவதில்லை என்பதை மனித விலங்குகள் அறியவில்லை போல. இனியாவது பிளாஸ்டிக் கண்ணாடி போன்ற பாட்டில்களை தவிர்ப்போம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.